Sangar Kamalhasan கூட்டணியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் indian. இந்த படத்தின் அதிரி புதிரியான வெற்றியை தொடர்ந்து சுமார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு indian படத்தின் இரண்டாம் பாகத்தை ரிலீஸ் செய்தனர். கடந்த ஆண்டு திரைக்கு வந்த indian two திரைப்படம் படுதோல்வியை சந்தித்தது. அது மட்டுமின்றி அப்பட காட்சிகளை ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றி இயக்குனர் sangar மற்றும் கமல்ஹாசனை நெட்டிசன்கள் வச்சு செய்தனர். indian two தோல்விக்கு பின் இயக்குனர் sangar இயக்கத்தில் கேம் சேஞ்சர் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படம் படுதோல்வியை சந்தித்ததால் indian three படத்திற்கான மார்க்கெட் சரிந்தது. indian two படப்பிடிப்பின் போது indian three பாகத்தை எடுத்து முடித்து விட்டார் sangar. இந்த படத்திற்கான ஒரு பாடல் காட்சியை மட்டும் படமாக்க வேண்டியிருந்ததாம். அதுவும் அந்த பாடலை சுமார் இருபது கோடி பட்ஜெட்டில் படமாக்க திட்டமிட்டு இருந்தாராம் sangar. ஆனால் தற்போது அதற்கு முட்டுக்கட்டை போட்டு விட்டார்களாம். indian two படம் எடுத்து முடிக்க முன்னரே லைகா நிறுவனத்திற்கும் இயக்குனர் சங்கருக்கும் இடையே உரசல் ஏற்பட்டு இருவரும் கோட்படி ஏறிய சம்பவங்களும் அரங்கேறியுள்ளன. பின்னர் ரெட் ஜெயண்ட் கையில் எடுத்த பின்னர் தான் அதன் ஷூட்டிங் முடிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. தற்போது indian two தோல்வியால் indian three படத்திற்காக மேலும் செலவிட மறுத்துவிட்டதாம் லைகா. இதனால் இந்த படத்தை கிடப்பில் போடப்பட்டதாக கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் கையில் எடுத்துள்ளதாம். சங்கரிடம் பேசி பாடல் காட்சியே இல்லாமல் அப்படத்தின் பேச்சுவர்க்கை மட்டும் முடித்து ரிலீஸ் செய்யுமாறு கூறிவிட்டார்களாம். இதனால் indian three படத்தின் ரிலீஸ் வேலைகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. indian two ப்ரொமோஷனின் போதே தனக்கு இந்த படத்தை விட indian three படம் தான் பிடிக்கும் என kamalhasan கூறியிருந்தார். அதனால் indian two படத்தில் இழந்ததை indian three படம் மீட்டுக் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.